அனைவருக்கும் வணக்கம். அழகு கலைகளுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய சுக்கிரன் ஆட்சி அதிபதியாக இருக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை, இது எல்லாம் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு. இந்த துலா ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். இந்த துலா ராசி காலபுருஷர்களின் அங்க அமைப்பு அடி வயிறு பாகத்தை குறிக்கும் மூன்றாவது ராசியாகும். இது ஒரு சுப ராசி. துலா ராசி பகல்ல வலுப்பெற்ற ராசி என்றும் சொல்லுவாங்க. இந்த ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துலா ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துலா ராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நம்மளுடைய துலா ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நட்புகள் வகையிலையோ அவங்கக்கிட்ட இந்த மாதிரி குணங்கள் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க துலா ராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இயற்கையாகவே அழகாக தான் இருப்பாங்க. இருந்தாலும் தன்னை மேலும் அழகுபடுத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய அழகு சாதன பொருள்களை வாங்கக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஆடை அணிகலன்கள் வாங்குறதுலையும் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க இந்த துளாராசி அன்பர்கள். இவங்களுடைய உடல் அமைப்பு எப்படி இருக்குன்னா மூக்கு தண்டு சற்று உயர்ந்த மாதிரியும் மூக்கு துவாரங்கள் அகன்றும் இருக்கும். அதே மாதிரி இவங்க சிரித்தாங்கன்னா இவங்களுடைய கன்னங்கள் பார்த்திங்கன்னா குழி விழுற மாதிரி இருக்கும் ஒரு சிலருக்கெல்லாம். இவங்களுடைய அன்னம் பார்த்திங்கன்னா இந்த தராசு, அந்த தராசு எப்படி நீதி தவறாமல் கரெக்டாக அந்த எடையை காமிக்குதோ அது போல தான் இவங்களும் நீதி தவறாமல் இருக்கணும், தானும் நீதி தவறாமல் இருக்கணும், தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் நீதி தவறாமல் நேர்மையை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா நீதி தேவன் யார்? சனி பகவான். துளாராசியில் உச்சம் அடைவதனால நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்களாக தான் இந்த துளாராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. இந்த இடத்துல சூரியனும் நீச்சம் அடைவதனால நாட்டு நிர்வாகத்தில் எவ்வளோ திறமை இருந்தாலும் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துலா ராசிக்காரர்களுடைய திறமை ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். மொத்தத்தில் வீட்டு நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த துளாராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஜீரோ அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா இவங்களுக்கு நாட்டு நிர்வாகத்தை மேலே தான் அதிக நம்பிக்கை. வீட்டு நிர்வாகத்தைனா வீட்டில் இருக்கிற துணைவியார்கிட்டயோ அல்லது கணவர்கிட்டயோ இந்த மாதிரி தான் அவங்கக்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு வெளியில் அதிகம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்கள இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. மற்றவங்களிடம் இவங்களை வேறுபடுத்தி பார்க்காம மனித நேயத்துடன் பழகக்கூடியவங்கள இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே சிறு சிறு கண்டங்கள் ஏற்பட்டாலும் நீண்ட ஆயுள் கொண்டவங்களாக இவங்க இருப்பாங்க.
மூக்கு ரொம்ப அழகாக தோற்றமளிக்கக்கூடியங்களா அந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய உதடுகள் ரொம்ப அழகாக இருக்கும். துலா ராசியில் பிறந்தவங்க நேர்மையாகவே இருக்க விரும்புவாங்க. இவங்களை போலவே மற்றவர்களும் நீதி நேர்மையை கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியங்க. அப்படி நீதி நேர்மையை கடைபிடிக்கலை அப்படின்னா ரொம்ப கோபப்படக்கூடியவங்களாகவும் இந்த துலா ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தராசு எவ்வளவு சிறிதாக இருந்தாலும் அதோட எடையை கரெக்டாக துல்லியமாக காமிக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நம்மளுடைய துலா ராசி அன்பர்களும் மற்றவர்களை பார்க்கும்போது ஓரளவுக்கு எடை போட்டு வைத்திருப்பாங்க. இவங்கக்கிட்ட இந்த அளவுக்கு நல்லது இருக்குது, இந்த அளவுக்கு கெட்டது இருக்குது அப்படிங்கிறத மற்றவர்களை எடை போட்டு வைக்கக்கூடியங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய தோற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வசீகரமான தோற்றமாக இருக்கும். உறுதியான பேச்சாற்றல் இருக்கும். எந்த சூழ்நிலையும் சந்தோஷமான மனநிலையில் இருக்கக்கூடியங்களா இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. கஷ்டத்தை அதிகம் வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இருக்கும். இந்த துலா ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வாங்க இந்த துலா ராசிக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இரண்டாம் பாகம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய குரு ஸ்தானத்தை பார்ப்பதும் லாபாதிபதி ஆட்சி பெறு ஆட்சி பெற்று அமைவதும் தொழிலில் ஓரளவுக்கு நல்ல பலனை அடுத்து வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதுலேயும் உங்களுடைய பங்களிப்பு சிறப்பாகவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எதையும் செய்தாலுமே உங்களுடைய சுய முயற்சியினால் ஈடுபடுவீங்க. அதனாலேயே என்னமோ நிறைய நற்பலன்கள் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. எந்த கிரகமும் உங்களுடைய ராசியை பார்க்கல என்றாலும் கிரகங்கள் அமர்வதன் மூலமாக சில விஷயங்கள் அப்பப்போ தானாகவே நடக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் இந்த டைமும் கிடைக்கும். தனித்திறமை அதிகரிக்கும். அதன் மூலிமா நிறைய நன்மைகள் நம்மளுடைய துளாராசி அன்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு. கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனையெல்லாம் மாட்டிக்கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க துளாராசி அன்பர்களே. உங்களுடைய உறவுகள் மூலிமா சில காரியங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. எல்லா இடத்துலையுமே உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருந்தது அப்படின்னா உங்களுக்கு நன்மை வழங்கக்கூடிய நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு பராமரிப்பு செலவுகள் அல்லது ஒரு சிலர்லாம் கட் வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, பாதியிலேயே நிறுத்திருப்பீங்க. அந்த பணியெல்லாம் மறுபடியும் தொடர்ந்து நடத்துவதற்கான ஒரு யோகமெல்லாம் இந்த துளாராசி அன்பர்களுக்கு இருக்குது. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு வெளியூர் எங்கேயாவது சென்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இந்த டைம் அமைந்திருக்கு. வெளியில் போய் எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துவீங்க. அதன் மூலிமா நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்க முடியும். அதே மாதிரி ஒரு சில கலைஞர்களுக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையும் அமைந்திருக்கு. எல்லா விதத்துலேயுமே இந்த துளாராசி அன்பர்கள் துணிச்சலாக செயல்படுறதுனால நிறைய நன்மைகள் வருகின்ற நாட்களில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நீங்கள் எதிர்பார்க்கலாம். அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக தான் அமைந்திருக்கு.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த செப்டம்பர் மாதம் உங்களுக்கு யோகமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஒரு சிலர்கிட்ட சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருக்கும். குடும்ப உறவுகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும். உங்களுடைய குடும்ப ஒற்றுமைக்காக அதிக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த துளாராசி அன்பர்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி ஒரு சிலருக்கெல்லாம் செலவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். இதற்காக கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் தங்க நகை வந்து அடகு வைப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் இந்த துளாராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. முடிந்த அளவுக்கு யாருக்கிட்டையும் கடன் வாங்குவது, வெளியில் எங்கேயாவது பிரயாணம் செய்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருந் இருங்க. கொடுத்த வாக்குறுதியை தடையின்றி இந்த டைமு நீங்கள் காப்பாற்ற முடியும். அதற்காக கொஞ்சம் பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. உங்களுடைய பொருளாதார நிலையில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகளும் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வருகின்ற நாட்களில் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ இருந்தாலும் உங்களுடைய புத்திசாலித்தனம் இருந்தது அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் பன்னிரெண்டு முப்பது முதல் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை மாலை நான்கு முப்பது வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதிலையும் ஈடுபட வேண்டாம். உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவப்பு, ஆரஞ்சு, வெண்மை. அதிர்ஷ்டமான திசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு, கிழக்கு, வடமேற்கு. அதிர்ஷ்டமான கிழமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, புதன், வியாழன். இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்தில் நவகிரகங்களை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நவகிரகங்களுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய காரியத்தில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடது ஒன்று மட்டும் செய்து பாருங்க. இந்த துலா ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. சித்திரை மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கும் சூரியனால் நெருக்கடிகள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். செய்து வரும் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையறதுக்கான ஒரு சூழ்நிலை உண்டாகும். வேலைக்காக முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அரசு வழியில் நீங்கள் மேற்கொண்ட ஒவ்வொரு முயற்சிக்குமே நல்ல ஒரு சாதகமான பதில் இப்போ கிடைக்கும். துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு நாட்களாக தான் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு அமைந்திருக்கு. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். லாப சூரியனால் குருவின் பார்வையும் உண்டாகிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் தேடி வர இருக்கு.
துலா ராசியில் விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்குன்னா, உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். செயலில் நல்ல ஒரு வேகம் இருக்கும். திட்டமிட்டு செயல்படுவீங்க. அதனால் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உடல் நலத்தில் இருந்த பாதிப்பெல்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மன நிம்மதி உண்டாகும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.